எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான தேங்காய் சட்னி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் சட்னி இந்த மழைக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் உடச்சி வச்சுருக்க அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த அரை மூடி தேங்காவை அப்படியே நீங்கள் அடுப்பில் வந்து வச்சுருங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நம்ம சுட போகிறோம். இப்போ அப்படியே வச்சுட்டிங்கன்னா நல்லா சுற்றும், கருகாது. ஆனால் நல்லா அந்த சுற்றும், வெளியில் கொட்டாங்குச்சி மட்டும் தான் கருகி இருக்கும், உள்ள தேங்காய் வந்து நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா விறகடுப்பு வச்சிருக்கனால விறகடுப்பில் இந்த மாதிரி கொட்டாங்குச்சியோட தேங்காவை போட்டு நல்லா சுட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சட்னி அரைப்பாங்க. நம்ம விறகடுப்பு இல்லாதனால கேஸ் அடுப்புலேயே சுட்டுட்டோம். இப்போ இதை வந்து உடைக்க போகிறோம். உடைக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி மேடை மேலெலாம் வச்சு டேரெக்டாக உடச்சிடாதீங்க. அதுக்கு இந்த மாதிரி சென்டரில் தூண் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு உடச்சிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு கல் வச்சுட்டு தான் உடைக்கிறேன். இப்படி உடைக்கும் போது நமக்கு முழுசாகவே பார்த்திங்கன்னா தேங்காய் வந்துடும். அதில் அந்த கருப்பு தோல் எதுவுமே இருக்காது, கொட்டாங்குச்சி தனியாக வந்துடும். இதை கழுவிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட கருப்பு தோல் இல்லை பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருக்கும்போது சட்னியுமே நல்ல கலராக இருக்கும். இதை வந்து நம்ம கட் பண்ணதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். அரைச்சதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா 4 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இது கூடவே 5 பல்லளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா புளி சேர்த்துக்கலாம். புளி, காரம், பூண்டு எல்லாமே நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக தேங்காய் சட்னி அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த சட்னியை நம்ம தாளிக்க தேவையில்லை. இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா சுடுசோறு, தயிர் சோறு, ரசம் சோறு எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.